வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இது வந்து ஆடுதுறை ஐம்பத்தேழுங்கிற இது வந்து ஆடுதுறை ஐம்பத்தேழுங்கிற ரகம். இது நல்லா தூர் கட்டும். இது பாருங்கள், இந்த ஒரே நாற்று தான். இந்த இந்த ஒரு நாற்று இப்போ பதினாறாயிரம் நெல்மணி, இது மாதிரி பதினாறாயிரம் நாற்று தான் ஒரு ஏக்கருக்கு நடுறதுக்கு. ஐம்பது சென்டிமீட்டருக்கு ஒன்று வச்சு நடக்குள்ள வெறும் பதினாறாயிரம் நாற்று தான் வேணும், எந்த ரகமாக இருந்தாலும். இதில் வந்து குறுகிய கால ரகமாக இருந்தாக்கா இடைவெளியை குறைச்சி நடலாம், அதாவது முப்பது சென்டிமீட்டரில் வச்சு நடலாம் ஒரு ஒரு நாற்று. நீண்ட கால ரகமாக இருந்தாக்கா கண்டிப்பாக ஒரு ஒரு நாற்று ஐம்பது சென்டிமீட்டர் வச்சு நட்டிங்கனாக்கா, சன்ன ரகமாக இருந்தால் கால் கிலோ போதும், மோட்டார் ரகமாக இருந்தால் அரை கிலோ தேவைப்படும். இதுதான் நான் சொல்கிறேன். அரை கிலோவும் தேவையில்ல, முந்நூற்றி இருபது கிராம் தான் பதினாறாம் நாற்றோட எடை. அப்போ வந்து ஒரு அரை கிலோ விதை விட்டாலும் அதிலே நாற்று மீறும். அதனால் நான் செய்கிறேன், நீங்கள் வந்து என்னாட்டம் நடாட்டினாலும் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ விதைய விட்டு ரெண்டு நாற்று வச்சு நாட்டம் தப்பு இல்லை. ஐம்பது சென்டிமீட்டர் எல்லா வயலும் வைக்க வேண்டாம்ல, வளமான மண்ணாக இருந்தால் ஐம்பது சென்டிமீட்டர் வைங்க, இல்லைன்னா முப்பது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் வைங்க. அதே சமயத்தில் நீண்ட கால ரகம் மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கருப்பு கவுனி, சிஆர் ஆயிரத்தொம்போது இதெல்லாம் கண்டிப்பாக ஐம்பது சென்டிமீட்டர் தான் வைக்கணும். ஒரு நாற்று போதும், அரை கிலோ விதை போதும். ஐம்பது சென்டிமீட்டர் எப்படி நடணும்னாக்கா, இதில் ஒரு முக்கியமான தொழில்நுட்பம், இந்த வேர் வந்து இங்கே பாருங்கள், இந்த இந்த நுனி வேர் வந்து இப்படி உள்ளே போகணும், இதுக்கு மேலே ஆழம் போகக்கூடாது. இப்போ கிளை வந்து எதில் வந்திருக்கு, இதில் தானே வந்திருக்கு. இப்போ பொம்பளை ஆள் நடுறது என்ன செய்கிறாங்க, இப்படி நட்டுருவாங்க சாதாரணமாக. இப்போ பாருங்கள், அரை நாற்று உள்ளே போயிடுது. அப்போ இந்த தூர் எங்கே இருக்குது, இங்கே தானே இருக்குது. அப்போ மேலால் நடணும். இப்போ நான் எப்படி நட்டுருக்கேன் பாருங்கள், மேலால் நட்டுருக்கேன் பாருங்கள், இந்த வேரில் தான் நட்டுருக்கேன். இதுலேருந்து நூற்றுக்கணக்கான தூர் வரும்.
அது நட்டு கட்டுங்க.
பாருங்க, இந்த வேர் மட்டும் இப்படி உள்ளே போகணும், அது மேலால் நடணும், ஒன்றும் அவசரம் இல்லை, ஜம்முன்னு நிற்கும். இல்லை இல்லை. அப்புறம் வந்து இந்த நாற்றை வந்து இப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ நட்டுருக்கிற நாளில் இப்படி நடக்குள்ளேயே இந்த வேர் மேலே கிடக்கும்.
தெரியுங்களா?
இது வந்து இது காஞ்சி போடும், இல்லை என்ன அழுகி போது விட்டுற போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு டிலே ஆகுறது. இந்த மாதிரி வேர் வெளில கிடக்கக்கூடாது. இந்த வேர் வந்து ரெண்டு இப்படி உள்ளே போயிடணும். பதினாறாயிரம் நாற்று தான் நடுறோம், அப்படி மெதுவாக நடலாம். அந்த வாழைக்கன்று புதைக்கிறாப்புல, கத்திரிக்கன்று புதைக்கிறாப்புலையும் பொறுமையாக நடலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. கான்ட்ராக்ட்லாம் விடக்கூடாது. இதை பாருங்க, இந்த மாரி சேரில் இருந்தால் ஈஸியாக நடலாம். இதை பாருங்க, அந்த மாரி இந்த மாரி அவசரப்படாத மெதுவாக நடணும்.
இதுக்கு மேலே நடணும். அதுதான் பெரிய வேலை. மெயினாக அதான்.
இந்த பாருங்க, இந்த நட்டுருக்கு பாருங்க, மேலே வேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேர் கிடக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி பள்ளமாக இருந்தால் அந்த மாதிரி இதான் தொழில்நுட்பம்.
டெக்னிக் தெரியுது தானே.
அதில் மேலால் நடணும், அதுதான்.
அவங்கெல்லாம் மேலால நடமாட்டாங்க. அவசரத்தில் நடவெல்லாம் மேலே தான் உள்ளதான் நடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் மெதுவாக நடுறாங்க.
ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், ஓரளவுக்கு.
பெருசாக கொடுத்தா டைட் பண்ண முடியாது, எல்லாம் ஓடி போடுவாங்க வீட்டுக்கு.
இல்லைனாக்கா அவங்க இன்னும் ஆழத்தில் வச்சு நட்டுருவாங்க. இது மேலால் நட சொல்லணும். இன்னும் இன்னொரு தொழில்நுட்பம் உங்களுக்கு இந்த மாதிரி சமப்படுத்திட்டு நேரடி உதை உதைக்கிறாங்கல்ல, அது கூட செய்யலாம். அதை நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரம் சீடு வேண்டாம்.
ட்ரம் சீட்
நீண்ட கால ரகம் இருந்தாக்கா முன்னாடியே வயலை உழுது திரும்ப நல்லா இருக்கிற களையெல்லாம் முளைக்க வச்சிடணும். நாட்டு உரம் நிறைய அடிச்சிட வேண்டியது. நல்லா நான் இருக்கிற களையெல்லாம் நல்லா முளைக்க வச்சுட்டு திரும்ப உழுது இந்த மாதிரி சமப்படுத்துறது. நல்லா சமப்படுத்திட்டு இதே போல் ஐம்பது சென்டிமீட்டர் கயிறு கட்டி ரெண்டு ரெண்டு விதை இந்த நெல் அப்படியே அதில் போட்டுறது.
விதை ஆ
ரெண்டில் ஒன்று முளைச்சா போதும். தரமான விதையா ரெண்டு முளைச்சாலும் தப்பு இல்லை, ரெண்டு விதை போதும்.
சிட்டிக்கே எடுத்து போகலாம் அப்படியே.
ஆமாம், செடிக்கு ரெண்டு ரெண்டு விதை போட்டோம்னு வச்சுங்க, பிரச்சனையே இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தூர் கட்டி வந்துடும். நம்மளுக்கு நடு செல்றது, நாற்று பிரிக்கிற செலவு எல்லாம் மிச்சம்.
தண்ணி பாய்ச்சறது தண்ணி பாய்ச்சறது
தண்ணி வந்து எப்போதும் நீங்கள் விட்டுடலாம். நாத்தாங்கால் மாரியே.
நாத்தாங்கால் மாதிரி வடித்து வடித்து
ஆமாம், ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் அது அழுகாது, முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்ததுக்கப்புறம் வயலில் களை இல்லாததுனா இயற்கை விவசாயம் பண்ணிருந்தாக்கா நீங்கள் நீங்கள் கேளுங்க, அதுக்கு தான் முன்னாடியே வயலை உழுது ரெண்டு தடவை காய போட்டிங்கன்னா ம் ம்
ஆனால் ஏகப்பட்ட களை வந்துடுது இல்லைங்க. அதுக்கப்புறம் அது ஒரு தரம் காஞ்சா நீ ஐம்பது தரம் ஓட்டினாலும் ஒரு தரம் காய வச்சிங்கன்னா அப்படியே பச்சை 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 பச்சைன்னு வந்துடுது.
அதுதான் நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்கிறது. என் வயலில் இது மாதிரி தான் வருது. அது என்ன செய்யணும், முன்னாடியே நல்லா முளைக்க வச்சிடணும். மறுகாலை வரக்குள்ள அதை பூ போடக்கூடாது, புரியுதுங்களா? அதோட விதையை அதில் விட விடக்கூடாது. நம்ம மொத ரெண்டு வருஷம் நம்ம க மெதுவாக அதை அழிச்சிக்கிட்டே வந்துட்டோம்னு வச்சுங்க, மறுபடியும் க கடை கிடையாது. இப்போ இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை எடுத்து கொண்டு நீங்கள் வச்சுடுங்க. பத்து வருஷம் கழிச்சு ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி விடுங்க, அதுலேருந்து விதை முளைக்கும். ஏன்னா அதில் அவ்வளோ கோடிக்கணக்கான விதை இருக்குது, களை விதை இருக்குது.
இன்னும் இருக்கு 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 இருக்கு.
அதை நம்ம வந்து எப்படின்னாக்கா அதை அழிக்க முடியாது. நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் தண்ணியை லேசாக மேமட்டத்து தண்ணி வச்சுட்டோம்னாக்கா களை முளைச்சி வராது. சூரிய வெளிச்சம் அந்த மண்ணில் பட்டாதான் களை முளைக்கும். அதனால் தண்ணியை லேசாக ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டே வரணும். இப்போ தான் நிறையா வந்திருக்கு. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து சாதாரண களையால் மிதிச்சு விடலாம், கோணை விட்டு போட்டுடலாம். ரசாயனம் பயன்படுத்துகிறோம், களைக்கொல்லியை பயன்படுத்த வேண்டியதான், வேறு வழியே இல்லை.
கொல்லி பயன்படுத்தினா சுத்தமாக போயிடுது அது.
ஆமாம், போயிடுது. அது நிறையா சுலபமான வழிங்க.
ஆனால் இல்லை, ரசாயனம் பயன்படுத்த களைக்கொல்லி பயன்படுத்துறதுனால இந்த டில்லர்ஸ் வந்து
அது இது செலவோட செலவு குறையுது. ஆ, இந்த மாதிரி பள்ளமாக இருந்தால் கொஞ்சம் மண்ணை வச்சுட்டு இப்படி கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது பிறகு அதான்
பக்கத்தில் உள்ளது.
அவ்வளோதான்.